Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காது வலியை உடனே நீக்கக்கூடிய ஒரு எளிமையான நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வீட்டு வைத்தியம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால ஒவ்வொரு லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காது வலி எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிச்சுட்டு சரியாக காதை வந்து துடைக்காமல் இருப்போம். ஸோ அந்த தண்ணி வந்து கெட்டி இருக்கிறதுனாலையும் காதில் வந்து குத்தல் வந்து ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா சளி தொந்தரவுனால இந்த மாதிரி காது வலி வந்து ஏற்படுங்க. இந்த மாதிரி காது வலி வந்து ஒன்று நைட்டு வேலையில் வந்து நமக்கு வந்து காது திடீர்னு வலிக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா தூங்கி எழுந்ததுக்கப்புறம் பெரும்பாலும் இந்த மாதிரி காது வலி வர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து உடனே அந்த காது வலியை நிறுத்தணும் அப்படிங்கிற தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடுங்க. வெள்ளைப்பூடை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் காதுக்கு போகிற அளவுக்கு ஒரு சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி காதுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு அடுத்து ஒரு மெடிசன் வந்து நம்ம வந்து காது வலி வந்து நம்ம வச்ச உடனே வந்து ரிமூவ் ஆகுது, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஸோ ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் உங்களால் அந்த காது வலியை வந்து தாங்கிக்க முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, ஒரு குழிக்கரண்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா ஹீட் பண்ணணும். சிம்மிலே வச்சு நீங்கள் ஹீட் பண்ணணும். இந்த மாதிரி ஹீட் வர ஆரம்பித்த உடனே அதை நீங்கள் இறக்கிட்டு, அதை இறக்குனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து இதில் வந்து கற்பூரம் 1-2 கற்பூரம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு கற்பூரத்தை ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு இது வந்து கரையும் தண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீட்டு வைத்தியத்தை வந்து 2 வயதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா வெள்ளைப்பூடு வச்சதுக்கப்புறமா இப்படி ஹீட் பண்ணிவிட்டு இந்த ஹீட் பண்ண அந்த எண்ணெயை வந்து உங்கள் கையால் தொட்டு பாருங்கள். உங்கள் கையால் தொட்டு அதோட தன்மை எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெது வெதுப்பாக இருக்கணும். அந்த வெது வெதுப்பான தன்மையோடு தான் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அப்ளை பண்ணணும். நான் இதை எப்படி அப்ளை பண்ணணும்னு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு டீட்டெயில் சொல்லியிருந்தேன். இப்போ நான் தொட்டு பார்க்குறேன். இப்போ வந்து என் கை வந்து தாங்குது, சூடு வந்து தாங்குது. உங்கள் கையால் தாங்குற அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெள்ளைப்பூடு வச்சுருக்கிறேன். அதுக்கு கீழே தான் அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி வெது வெதுப்பான ஹீட் வந்து உங்கள் கைக்கு தாங்குற அளவு இருக்கணும். பெரியவங்களாக இருந்தால் கூட கொஞ்சம் ஹீட் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. சூடு வச்சுருக்கனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் காது குத்தல் விடுதற்கு. ஸோ அது தனி நம்மளால் வலியை வந்து பொறுத்துக்க முடியாது. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வெது வெதுப்பாக எண்ணெயை வந்து ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். இப்படி அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சளி இருந்தால் அது வந்து இறங்கிரும், அந்த இடத்துல இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணும் போது சளியினால் காது குத்தல் ஆரம்பிச்சிச்சு, இல்லை தண்ணி போய் தங்கி இருக்கு அதனால காது குத்தல் ஆரம்பிச்சு அப்படின்னா இந்த மெடிசனு ரொம்ப பெஸ்ட்டானது. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வலி விட்டுரும். அப்படி இல்லாமல் வேற ஒரு பிரச்சனையினால உங்களுக்கு காது வலினா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை பார்த்து தான் ஆகணும். அதே மாதிரி சிலருக்கு அழுக்கு இருந்துக்கிட்டு அதனாலையும் ஒரு மாதிரி ஊறிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து 2 உப்பை போடுங்க. உப்பு போட்டு இதே மாதிரி தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்துட்டு ஆறுனதுக்கப்புறம் தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்துட்டு ஒரு 2 சொட்டு வெது வெதுப்பாக காதுக்குள்ளே வந்து விடுங்க. விட்டிங்கன்னா அந்த அழுக்கு ஊறி அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி கூட எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி காதுக்குள்ளே எறும்போ பூச்சியோ போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து அந்த காதுக்குள்ளே நல்ல தண்ணியை நிமிர விட்டுட்டு ஒரு 2 செகண்ட் கழித்து அந்த காதை அப்படி கவுத்திருங்க. அந்த தண்ணி அப்படி வெளியேறிடும். அது வழியாக பூச்சியும் சரி எறும்பாக இருந்தாலும் சரி வெளியே வந்துடும். அதனால பயப்பட வேணாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அதிகப்படியான சத்தம் கேட்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறத தவிர்த்துருங்க. அப்படி இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா பஞ்சை வச்சு காதை அடைச்சிக்கோங்க. ஹெட்ஃபோனை ரொம்ப உபயோகப்படுத்துறதை வந்து குறைச்சிருங்க. அதனாலேயும் நரம்புகள்லாம் பாதிக்கப்பட்டு காது வலி வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு காதை நல்லா காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. இப்படி எடுக்காமல் இருக்கிறதுனாலே அழுக்கு படிஞ்சு அதனாலே காது வலி ஏற்படும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye friends.